செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீதியமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சிஐடியில் ஆதாரத்துடன் பல தகவல்களை அம்பலப்படுத்தப் போகும் உதயகமன்பில. வடக்கில் திடீரென தோன்றிய அரசியல் அணிகள், சுமந்திரன் ஆதங்கம். விடுதலை புலிகளை பகடைக்காயாக்கும் அர்ச்சுனா எம்பி, சரத் வீரசேகர சீற்றம். ஜேவிபி எம்பியின் மனைவிக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம், அம்பலமான மோசடி. வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் அமெரிக்கா சீனா இடையே பேச்சுவார்த்தை. யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு குறித்து அரசு விசேட கரிசனை கொண்டுள்ளது. இந்த மனித புதைகுழி தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி சித்தபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து இதுவரை பத்தொன்பது எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் சம்பந்தமாக அரசு தரப்பின் நிலைப்பாடு குறித்து வினவிய போது நீதியமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டறியப்படும் அனைத்து மனித எச்சங்களும் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும். அதன் பின்னர் பகுப்பாய்வு அறிக்கைகளின் பிரகாரமே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கூற முடியும். நீதிமன்றத்தின் அனுமதியில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து வழக்குகளும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. ஆகவே நீதிமன்றம்தான் இறுதியான முடிவை எடுக்கும். எவ்வாறாயினும் உண்மைகள் கண்டறியப்படுவதற்காக தொடர்ச்சியான அகழ்வு பணிக்காக நிதி வழங்கல் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப உதவிகளையும் அரசு தரப்பில் வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதோடு விசேட கரிசனையும் கொண்டிருக்கின்றோம் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் பற்றிய விவரங்கள் அம்பலப்படுத்தப்படும் என முன்னாள் அமைச்சர் உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த கொள்கலன்கள் தொடர்பிலான விவரங்கள் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தப்படும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். சாட்சியங்களின்றி தகவல்களை வெளியிடுவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏதேனும் ஒரு வார்த்தை தவறினால் அதனை கொண்டு எம்மை சிறையில் அடைப்பதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கொள்கலன்களை விடுவித்த நபரிடம் இந்த குற்ற செயலுக்கு தண்டனை விதிக்கப்படாதா என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எதனை கேட்க வேண்டும் என தெரியாமல் கேள்விகளை கேட்பதாகவும் தெரிவித்துள்ளார். தாம் அம்பலப்படுத்தி வரும் விடயங்களில் ஆறாவது விடயமாக சட்டவிரோதமாக கொள்கலன் விடுவிப்பு மற்றும் அவற்றில் கொண்டுவரப்பட்ட பொருட்கள் பற்றிய விவரங்களை இன்று வெளியிட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் ஒன்றை அளிக்க செல்வதற்கு முன்னர் ஊடகவியலாளரிடம் அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார்.
எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கின்றனவோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என கூறியவர்கள் திடீரென கட்சி என்ற சொற்பதத்தை தவிர்த்து அணி என சொல்லத் தொடங்கினார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சாடியுள்ளார். தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், ஏனைய கட்சிகளைப் போல் ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்திவிட்டு அந்த விடயம் வெளியில் தெரிய வந்தவுடன் காலவரையறையின்றி பிற்போட்டு விட்டோம் என சொல்வதும், அந்த கட்சியிலிருந்து இன்னொருவர் அப்படி ஒரு கூட்டம் நடக்கவே இல்லை, ஊடகங்கள் பொய் சொல்கின்றன என பொய்களை சொல்லும் வழக்கம் எங்களுடைய கட்சியில் இல்லை. ஆகவே கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்திய கட்சியின் தலைவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். சமஷ்டி அடிப்படையில் மக்களுக்கு ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதே இலங்கை தமிழரசுக் கட்சியாகும். தமிழ் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசுக் கட்சியாகும். அதற்காக நாங்கள் ஏனைய கட்சிகளை புறக்கணிக்கவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்ற கையோடு இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மக்களுடைய ஆணையை ஏற்றுக்கொள்கின்றோம் என்பதை குறிப்பிட்டிருந்தோம். மக்கள் தவறு இழைத்தார்கள் என எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கூறவில்லை. ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை இந்த நாட்டின் அரசுகள் கண்டுகொள்வதில்லை. மக்கள் தீர்ப்பை அரசு ஏற்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்களின் ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் என ஏனைய கட்சிகளுக்கு கூறுகிறோம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விடுதலை புலிகளின் தலைவரை தமது தேசிய தலைவர் என்று தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்தி அளிப்பதாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ramanathanarchchuna விடுதலை புலிகள் அமைப்பின் தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபலியத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட முன்னூறு கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ள விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். அது அரசியலமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது. அர்ச்சுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகிறது. ஆனால் இது இனங்களுக்கிடையில் சந்தேகத்தையும் முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும். முன்னூறு கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தமிழ் டயஸ்போராக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் உண்மைத்தன்மை என்னவென்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விரும்பிய அனைத்தையும் குறிப்பிட முடியாது. அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ள விடயங்கள் முன்னாள் போராளிகளுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் அமையும். நகத்தால் கிள்ளி எறிய வேண்டியதை கோடரியால் வெட்டி வீழ்த்தும் நிலையை அரசாங்கம் உருவாக்கக்கூடாது. அர்ச்சுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிப்புக்கு தடையாக அமையலாம். விடுதலை புலிகள் அமைப்பினை இவர் தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபலியத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகிறது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
ஜேவிபி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கும் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் மனைவிக்கும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மூன்று மில்லியன் வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். குறித்த பணமானது இரண்டாயிரத்து நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து எட்டு காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு மில்லியனுக்கும் மற்றவருக்கு இரண்டு மில்லியனுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக தயாசிறி ஜெயசேகர கூறியுள்ளார். இந்நிலையில் தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை முன்வைத்து தனது கட்சி உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பணம் தொடர்பான விவரத்தை வெளியிடாமல் தவிர்த்துவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது மருத்துவமனை கட்டணங்களை செலுத்த வழங்கிய ஐந்து மில்லியன் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் ஜேவிபி பெற்ற பணம் குறித்து உண்மைகளை மறைத்துள்ளதாகவும் தயாசிறி ஜெயசேகர மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இன்றைய தினம் புதிய சுற்று பேச்சுவார்த்தையொன்று இடம்பெறவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இடம்பெறும் வர்த்தக போரை முடிவு கொண்டுவரும் நோக்கில் லண்டனில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க சிரேஷ்ட பிரதிநிதிகள் குழுவினர் சீன பிரதிநிதிகளை சந்திப்பார்கள் என அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார். கடந்த வாரம் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் இடையில் இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலை அடுத்தே இந்த சந்திப்பு நிகழ்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போர் இடம்பெற்றதை அடுத்து முதல் தடவையாக இந்த தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.